நாயனார் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கைலையிலிருந்து வந்து
ஆ ஆ இல்லை, அவர் போயிட்டாரு.
திருமூல நாயனார் வந்து கைலையிலிருந்து வந்து திருவாடுதுறையில வந்து அவர் வந்து அவருடைய ஆன்மா வந்து திருமூ மூலனார் அவருடைய உடம்புல புகுந்ததுக்கு பிறகு திருமூலனானார் இல்லைங்களா?
ஆமாம்,
சோ அது வந்துட்டு அப்போ அந்த கைலையில இருக்கும்போது ஒரு உடல், அதுக்கப்புறம் சூட்சும உடல்னு வருது. இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னங்கய்யா?
கடவுள்கிட்ட இருக்கும்போது மனிதனுக்கு சூட்சும உடல். இந்த திரேகம் இருக்குது, இந்த உடல் இருக்குது இல்லை, இப்போ நம்ம பார்க்குறோம் இது ஒரே உடல் இல்லை, ஆனால் இது ஒரு உடல் இல்லை, மூணு உடல் இருக்குது இதுக்குள்ள.
ஆமா ஆமா,
இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் எரிச்சல் கிரிச்சல் ஒன்றும் இல்லை. இது நான் எங்கன்னா ஊந்து இது தேய்ச்சிக்கின்னு இந்த மேலே இருக்கிற தோல் போச்சுன்னா என்ன ஆகுது?
கலர் சேஞ்ச் ஆகுது,
கலர் சேஞ்ச். அப்புறம் அது என்ன ஆகுது?
புண்ணாயிடும்.
எரியுது இல்லையா? இது தண்ணி உடம்பு, நீர் உடம்பு, இது எரிச்சல் இல்லை.
ம்
அந்த தேய்ச்சிக்கின்னு இருந்தது நெருப்பு உடம்பு, அது எரியுது.
ம்
அதுக்கு அடுத்தபடியாக காற்று உடம்பு. அதனால் சூட்சும உடல், ஸ்தூல உடல், காரண உடல், இப்படி மூணு விதமான உடல்கள் இருக்குது.
ஆ ஓகே.
இப்போ ஒரு மனுஷன் வீட்டில் இருக்கிறான் இல்லையா, நாலு பிள்ளைங்க இருக்குது, ஆய் ஊயின்னு ஒரே கலாட்டா பண்ணுறான்.
ஆமா,
கோயிலில் போனால் அதே மனுஷன் என்ன பண்ணுறான்?
சாமி கும்பிடு.
அமைதியாக உட்காந்துங்கிறான். ஒரே மனுஷன்தான். அது மாதிரி திருமூலர், அகஸ்தியரெல்லாம் அங்கே இருந்தது சூட்சும உடல், இந்த பூமிக்கு வந்தது ஸ்தூல உடல்.
ஓகே.
இவ்வளோதான் வித்தியாசம். சொல்லுமா?
கஷ்டமே படாம நிம்மதியா இன்பமா வாழணும், அதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்?
ஆ, செத்து போகணும். செத்து போயிட்டோம்னா ஒரு கஷ்டமும் கிடையாது, எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, சாப்பிட போகிறதே இல்லை.
அப்ப கூட ஆன்மா சுத்திட்டு தானே இருக்கு.
ஆன்மா அழிஞ்சும் போது நீ செத்து போயிட்டா நிம்மதியா இருக்கலாமே. செத்துட்டால் நிம்மதியா இருக்கலாம். உலகத்துல நீ தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போது தாய்க்கும் தொல்லை, உனக்கும் தொல்லை. நீ பிறக்கிறதுக்கு உன் உடல் தொல்லை, உன்னை பெத்துக்கிறதுக்கு அவங்க உடல் தொல்லை. பிறப்புக்குள்ள இருந்தே உபதிரம் பட்டே இந்த உலகத்துக்கு வந்து இருக்கிறோம். உபதிரம் பட்டே வாழ்ந்து சாகணும். எந்த உபதிரமும் வேணா, எந்த தொல்லையும் வேணா, எனக்கு நான் நிம்மதியா இருக்கணும். செத்து போய் கம்முன்னு படுத்துருந்தா நிம்மதியா இருக்கும். அது ஒன்று தான் அதுக்கு வழி. சொல்லுமா?
மனித வாழ்க்கையின் லட்சியம் என்னவா இருக்கணும் சுவாமி?
சரி, இறைவன் அடையிறதா இருக்கணும்.
அதான் லட்சியம். ஏன்னா நான் பல முறையில் சொல்கிறேன், இந்த மனித உடல் அமைஞ்சது இறைவன் அடையிறதுக்கு, இல்லைன்னா இந்த உடலே கிடையாது இல்லையா? அதனால் அவை சொல்லுது, இந்த உடல் அமைஞ்சதே உத்தமனை காண்றதுக்குடான்ச்சு. மற்ற ஜீவராசியால் அந்த இறைவனை அடைய முடியாது. அதனால் மனிதனுடைய லட்சியம், எல்லா ஜீவராசியும் சாப்பிடுது, எல்லா ஜீவராசி தூங்குது, எல்லா ஜீவராசி குட்டி போடுது இல்லையா?
ஆமா.
ஆனால் ஒரே ஒரு வழி, கடவுள் வழிபாடு மட்டும் தெரியாது
ஆமா.
இல்லையா? மற்றது எல்லாம் நீ செய்கிறது எல்லாம் செய்யும். அது அதுவும் பிறந்தது, அதுவும் சாக போகுது, அதுவும் சாப்பிட்டது, அதுவும் தூங்க போகுது, அதுவும் குட்டி போட்டது, அந்த குட்டியும் வளர்த்தது.
பகுத்தறிவு ஒண்ணு டிஃப்ரெண்டா இருக்கு நமக்கு.
பகுத்தறிவு என்ன அது மாதிரி என்ன பகுத்தறிவு இருக்குது உனக்கு சொல்லு பார்க்க.
நமக்கு இருக்கு இல்ல.
அது என்னது அது பகுத்தறிவு என்ன என்னது அது எனக்கு தெரியலம்மா.
ஆறறிவு மனிதர்கள்
நீ சொன்னேன்னா, நீ என்ன படித்த பொண்ணு, நீ எனக்கு நான் படிக்காதவன் சொன்னேன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு எல்லாரும் ஏமாத்தின்னு இருக்கிறீங்க. அது என்ன அறிவுன்னு சொன்னீங்கன்னா, அது எப்படி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எடுத்துப்பேன்.
பகுத்து பாக்குதல், இது சரி அது தப்பு அப்படிங்கிற பகுத்து பார்க்குதல்.
ஏம்மா, சிங்கம் ஒரு காட்டில் உட்காந்துருந்தா வேற இன்னொரு காட்டிலேருந்து ஒரு சிங்கத்தை சேர்க்காது. அது கூட பகுத்து பார்க்குது. வேற சிங்கம் வந்து நம்ம குட்டிங்களை கடிச்சிட்டோம்னு அந்த எல்லா சிங்கம் சேர்ந்து அதை கடிச்சு தெத்தி போடும். பகுத்தறிவு இருக்குது. குரங்கு இருக்குது தெரியுமா? அது ஏரியா விட்டு வேற குரங்கு அந்த ஏரியாக்குள்ளே வந்தால் எல்லா குரங்கும் அதை கடிச்சு தெத்தி போடும். பகுத்தறிவு இல்லையா அது? சொல்லு.
ஆமா இருக்கு.
எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. ஆனா அது பேசுறது நமக்கு புரியல, பேசுது அது வாயில்லாத ஜீவன். எது வாயில்? வாயில்னு எப்படி சாப்பிடும் சொல்லுமா?
எல்லாத்துக்கும் இருக்கு.
எல்லாரும் சொல்லிங்கிறான் வாயில்லா ஜீவங்க. அது வாயில எது பண்ற வாயில் சாப்பிடும்? வாய் இருந்தால் தான் சாப்பிடும். ஆனால் அதனுடைய பாஷை உனக்கு புரியல, உன்னுடைய பாஷை அதுக்கு புரியல, அதனால அது பேசலைன்னு நினச்சிங்கிற. ஒரு மாடு எங்கேயோ இருந்ததுன்னா கண்ணுக்குட்டி இங்கேருந்து பேஞ்சுன்னா அங்கே இருக்கிற மாடு ஓடியாது, எல்லா மாடும் ஓடியாருல.
உண்மைதான், உண்மைதான்.
நூறு மாடு மேய்ஞ்சிருந்தா கூட அதனுடைய கண்ணு கத்துச்சுன்னா அதனுடைய தாய் எங்கேயோ இருந்து ஓடியாது. புரியுது இல்லை? பகுத்தறிவு இருக்குது. எதுக்கு பகுத்தறிவு இல்லை? நம்ம ஏமாத்திங்கிறோம் சொல்லிக்கின்னா அது சொல்றது இல்லை, ஏமாத்துறது இல்லை, இவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாத்துக்கும் பகுத்தறிவு இருக்குது தெரியுமா? ஒரு பாம்பு நேற்று வந்து இதில் தோல் உரிச்சிட்டு போகுது. எவ்வளோ பகுத்தறிவு இருக்குது பாரு. அங்கே எங்கன்னா காட்டில் உரிக்க வேண்டியது தானே. நான் பயப்பண்ணதுக்காக இங்கே வந்து உரிச்சிட்டு போகுது அது.
எங்க ஏரியாவில் இருக்கிற.
ஆ இந்த கதவுல வந்து மாட்டி அதனுடைய தோலை உரி விட்டுட்டு போய்கிட்டு. அப்ப பகுத்தறிவு இருக்குது அதுக்கு. பகுத்தறிவு இல்லாத ஒரு மனிதங்கன்னே கிடையாதும்மா. பகுத்தறிவுன்றது என்னதுன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேம்மா.
இல்லைங்க சுவாமி, அது சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணாங்க.
என்னது ப்ரூவ் பண்ணாங்க சொல்லு? அதானே ப்ரூவ் பண்ணதான் சொல்லணும்.
ஒவ்வொரு இப்ப எறும்புக்குன்னா அதுக்கு ரெண்டு சென்ஸ் தான் இருக்கும்.
மனிதர்கள்னா அதுக்கு சிக்ஸ் சென்ஸ் மனிதர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, எந்த மனிதனுக்கு இருக்குது அப்படி? எல்லா ஜீவராசிக்கும் உனக்கு என்ன ஆகுதோ அத்தனையும் இருக்குது. ஒன்னே ஒன்று மட்டும் அதுக்கிட்ட கிடையாது. பேப்பர் வச்சுன்னு படிக்காது, டிவி போட்டுக்கின்னு பார்க்காது, பத்து பேரை உட்கார வச்சு பாடம் எடுக்காது. இதுதான் பகுத்தறிவு. மற்ற ஜீவராசிகள் செய்யாததை நீ செய்யக்கூடிய ஆற்றலுக்கு பகுத்தறிவு. பகுத்தறிவுன்றது என்னன்னு தெரியுமா? அது சும்மா பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசக்கூடாது, ஏமாத்தின்னு இருக்கக்கூடாது ஊரை. இயற்கையா எல்லா ஜீவராசிக்கும் ஓர் அறிவோட பிறக்குது, அது இயற்கை. ஆனால் படித்தது, பார்த்தது, கேட்டது, இதையெல்லாம் சேர்ந்து ஒரு அறிவாக சேரும்போது, இன்னொரு அறிவு சேரும்போது, ஒரு அறிவு ஏற்கனவே இருக்குது, பார்த்தது, பேசுனது, கற்றுக்கிறது எல்லாம் சேரும்போது இதுக்கு பேர் பகுத்தறிவு. பகுத்தறிவுன்னு இயற்கையிலேயே இல்லை, தெரியுமா? இதுதான் பகுத்தறிவு. ஆனால் அது பார்க்கறது கிடையாது, பேசுறது கிடையாது, படிக்கிறது கிடையாது, கிளாஸ் எடுக்கிறது கிடையாது, டிவி பார்க்கறது கிடையாது, பேப்பர் படிக்கிறது கிடையாது. அதனால் அந்த அறிவு மட்டும் அதுக்கிட்ட இல்லைம்மா. மீதி எல்லாம் நம்மக்கிட்ட என்ன செய்யணுமோ எல்லாம் அது செய்யுது.
ஆமா சுவாமி, மிக்க நன்றி.
ஆ சொல்லு.
ஊழ்வினை பயன் அப்படின்னு சொல்றாங்களே சுவாமி, அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ நான் தான் அது, நான் தான். நான் ரயில்வேல ஒரு நாற்பது வருஷம் வேலை செய்தேன். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம். நான் எங்கன்னா சாப்பிட்டு கம்முன்னு படுத்துனுக்க வேண்டியது தானே. நான் முன்ன செய்த பாவத்தினுடைய பலனா இந்த வீட்டெல்லாம் வித்து வந்து இங்கே போட்டுட்டு உட்காந்து கத்தின்னு இருக்கிறேன். இப்போ வாடகை வீட்டில் உட்காந்துங்கிறேன். இதுதான் முன்வினை எனக்கு. இல்லைன்னா நான் ஒரு வீடை கட்டி நல்லா இருக்கலாம், இல்லை பொண்டாட்டி புள்ள குட்டியோடா எதுக்கு இவ்வளோ பேரை உட்காந்து ஆவி போக கத்தின்னு இருக்கணும்? மனிதனுக்கு ரெண்டு விதத்தில் உயிர் போகும். ஆயில் குறையும். எச்ச துப்பிக்கினே இருந்தான்னா ஆயில் குறையும். ஒரு மனுஷங்கிறன சும்மா நான் இச்சுக்கு இச்சுக்கு இச்சுக்குன்னு எச்ச துப்புவான் சில பேர், அவனுக்கு ஆயில் குறையுதுன்னு அர்த்தம். ஒருத்தன் அதிகமாக பேசிக்கினே இருந்தான்னா ஆயில் குறையுதுன்னு அர்த்தம். நான் இன்னும் பத்து பாஞ்சு வருஷம் உயிராக இருக்கலாம்னு நினச்சின்னு இருந்தேன். இங்கே கத்தி கத்தி என் ஆயில் குறைஞ்சி போச்சு. இப்போ இது முன்ஜென்மத்தினுடைய வினை. எனக்கு முன்ஜென்மத்தினுடைய வினை விளைவுகளாக மாறிடும். நான் ஒரு நல்லதை செய்யணும்னு நான் நினைப்பேன், ஆனால் அந்த நல்லதை செய்யணும்னு நினைப்பு தீமையாக மாறி போயிடும். இது எப்படி மாறுச்சுன்னு தெரியாது எனக்கு. அதான் முன்ஜென்மத்தினுடைய வினை. ஒரு குழந்தை பிறக்க போகுது, தாயும் தகப்பனும் நல்லா பிறக்கணும், என் குழந்தை நல்லா வளரணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு கால் இல்லாத போது முன் ஜென்மத்தினுடைய வினை இல்லையா? அந்த மாதிரி ஒரு தனக்கு ஒரு கால் போயிடுச்சுன்னா கூட அவ்வளோ வருத்தப்பட மாட்டேன். ஆனால் என் நான் பெற்ற பிள்ளைக்கு ஒரு கால் போயிடுச்சுன்னா என் மனம் தாங்கவே தாங்க.
இது இதை அதை பார்த்து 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 வாழ்நாள் ஃபுல்லாக நான் வேதனைப்பட்டு சாகணும். இது முன் ஜென்மத்தினுடைய வினை. சாப்பாடு கிடைக்கும் எனக்கு, சாப்பிட கை இருக்காது. இது முன் ஜென்மத்தினுடைய வினை. துரியோதனனுடைய அப்பா அவனுக்கு வந்து ஏழு களத்துல சாப்பாடு. எத்தனை களத்துல? ஏழு களத்துல சாப்பாடு. ஒரு மனுஷனுக்கு ஒரு தட்டில் போட்டால் போதும். ஆனால் அவனுக்கு ஏழு களத்துல சோறு போடணும். ஏன் அவனுக்கு மட்டும் ஏழு களத்துல சோறு போடணும்னா, ஒரு புடி எடுத்த உடனே மீதி ஒரு களம் சாப்பாடு புழுவா மாறி போயிடும். அதனால ஏழு களத்துல போட்டா ஏழு புடியாவது எடுத்தோம் சாப்பிட்டு போட்டோம். அது முன் ஜென்மத்தினுடைய வினை. இப்படி விளைவுகள் நம்ம வாழ்க்கையில நமக்கு எதிர்மறையா வர்றதெல்லாம் முன் ஜென்மத்தினுடைய வினை. இதை உணர்ந்தால் தெரியும், உணரலைன்னா தெரியாது. சொல்லுங்க.
நன்றி சுவாமி. பாவச் செயல்களை எப்படி தவிர்க்கலாம்?
நீ உனக்குள்ளவே இருந்தீங்கன்னா பாவ செயலிருந்து உன்னை தவிர்த்துக்கலாம். ஆனால் நீ உலகத்தோட போயிட்டீங்கன்னா பாவ செயலிருந்து தவிர்க்கவே முடியாது. இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்க. அந்த அரசியல்வாதி நல்லது செய்யணும்னு அவன் நாட்டுக்கு வந்துட்டான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அவனை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்கிறான். ஆனால் அவனுக்கு எதிர்த்துக்கு நிற்கிற கட்சிக்கு தீமையை செய்கிறான் இல்லையா? ஆனால் அவன் அவன் வீட்டோடு இருந்தால் நன்மையும் செய்ய போகிறதில்ல, தீமையும் செய்ய போகிறதில்ல. அவன் அவனாக இருந்துக்கலாம்ல. அது மாதிரி நம்ம வந்து ஊருக்குள்ளே நான் தான் பெரிய ஆளுன்னு போனால் தீமைகள் செய்ய தான் வந்துடும், அது தானாகவே வந்துடும் இல்லையா? அதனால் நான் நானாக இருந்துட்டேன்னா இப்போ இங்கே வந்து உட்காந்து பேசின்னுக்கிறேன். இப்படி பேசுறதால நூறு பேர் என்னை வாழ்த்துறான், இரநூறு பேர் என்னை திட்டுறான். ஆனால் இதை செய்யாமல் நான் வீட்டுக்குள்ளவே இருந்தால் என்னை யாரும் திட்ட போகிறதும் இல்லை, வாழ்த்த போகிறதும் இல்லை. இதுதான் ஜென்மாந்திர வாசனை.